ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து அபி வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்குன்ட்டு ஷோபா மேலே படுத்துன்னு இருக்கிற டைமில் இங்கே வந்து ராகவோட சித்தி வந்து என்னம்மா காலையிலே வந்து இவ்வளோ வேலையெல்லாம் செய்யாத இப்படி படுத்துன்னு இருந்தால் இது என்ன வீடா என்னன்னும் போது அந்த இடத்துல இல்லை எனக்கு ஒரு மாதிரியாக தலை வலிக்குது, என்ன நீ கூட மாசமாக்குற நடிக்க போறியா என்ன என்னும் போது தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாதீங்க, உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கன்னும் போது அபி சொல்லிட்டு கோவமாக கிளம்பி போகும்போது அபி வந்து ஒரு புடவை வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து ஆர்ட்ரு கொடுத்து என்கேஜ்மெண்ட்டுக்கு பண்ண சாரீ கொடுத்துட்டு வர டைமில் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகினுக்கிற டைமில் வந்து எல்லாரும் போகிறாங்கங்க. அந்த இடத்துல வந்து நம்ம ரா ராகவோட சித்தி வந்து அப்படியே அந்த கெஸ்ட்டுக்கு பின்னாடி கதவுக்கு பின்னாடி நின்று, ஐயோ அவள் ராசி இல்லாதவ, அவள் கையில் கட்டின புடவைய போயிட்டு இவ கட்டினா இவளுக்கு கல்யாணம் கூட ஆகாது, குழந்தைங்க கூட பிறக்காது, இதை தெரியாது இந்த வீட்டு ஜனங்க வந்து இவகிட்ட ஆர்டர் கொடுத்து புடவைய வாங்கி அதை கட்டுறாங்கன்னு அபி மேலே தப்பு தப்பாக ஒரு பழியை போட்டவுடனே அங்கே நிச்சயதாம்பலமே.